விசேட செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கின்றோம். பலஸ்தீனத்தினுடைய ஹமாஸ் அமைப்பு நான்கு இஸ்ரேலியர்களோடு தொடர்பினை பேணிய உளவாளிகளுக்கு தூக்கு தண்டனை விதிப்ப விதித்திருப்பதாக அவர்களுடைய உத்தியோகபூர்வ டெலிகிராம் அலைவரிசையிலே அறிவித்திருக்கிறார்கள். இது தொடர்பான விரிவான தகவல்களை வழங்குவதற்காக இணைந்து கொள்கிறோம். ராஷா தாரிக் என்று சொல்லக்கூடிய ஒரு மனிதநேய செயற்பாட்டாளர் உள்ளிட்ட மூன்று பேர் இஸ்ரேலோடு தொடர்பினை பேணினார்கள் என்ற குற்றச்சாட்டின் பேரில் பகிரங்கமாக சுடப்பட்டு பின்னர் தூக்கிலிடப்பட்டிருப்பதாக அல்லது தூக்கிலிடப்பட்டிருப்பதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. ஹமாஸினுடைய டெலிகிராம் அலைவரிசையில் ஹமாஸினுடைய அரவ் பிரிவு இதனை உத்தியோகபூர்வமாக அறிவித்திருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. ஹமாஸினுடைய சட்டவாக்கு பிரிவாக அரவ் பிரிவு கருதப்படுகிறது. அதன் உத்தியோகபூர்வ அறிவிப்பு வெளிவந்திருக்கிறது. அதன் அடிப்படையில் சில நாட்களுக்கு முன்னர் ஹமாஸ் வெளிரங்கமான ஒரு படை பிரிவினுடைய படை முன்னகர்வை அல்லது நடை பவனியை நடாத்தியிருந்தது. அதனைத் தொடர்ந்து இந்த சம்பவமும் பதிவாகிறது. குறித்த நபர்கள் இஸ்ரேலுக்கு உளவு தகவல்களை வழங்கினார்கள் என்ற குற்றச்சாட்டு பிரதான குற்றச்சாட்டாக குற்றச்சாட்டாக முன்வைக்கப்பட்டிருக்கிறது. எதுவாறாக இருந்த போதிலும் இது தொடர்பிலே இஸ்ரேல் இராணுவம் இந்த தகவலையும் இதுவரை தெரிவிக்கவில்லை. அதே போல குறித்த மனிதநேய செயற்பாட்டாளர் என்று சொல்லக்கூடிய அல்லது நிவாரண உணவுப் பொருட்களை வழங்குவதில் ஈடுபட்டிருந்ததாக கூறப்படுகின்ற தொண்டாளர் பணியாற்றுகின்ற அந்த குழு அமெரிக்காவினுடைய தளமாக கொண்டு இயங்கக்கூடியது என்று கூறப்படுகிறது. அதுவும் இதுவரை எந்த உத்தியோகபூர்வ தகவல்களையும் வெளிவிட வெளிவிடவில்லை அல்லது வெளிப்படுத்தவில்லை. இது அப்படி இருக்கட்டும். இந்த நேரத்தில் இது தொடர்பான காணொளி, அதாவது துப்பாக்கியால் சுடப்படுகின்ற தெருவோரத்தில் வைத்து பகிரங்கமாக காணொளி ஒன்று வெளியாகி இருக்கிறது. ஆனால் அந்த காணொளி இந்த இடத்துல வழங்க முடியாமைக்கு வ- வருந்துகிறோம். அதிலிருந்து இரண்டு தெளிவில்லாத நிழற்படங்கள் உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்றன என்றாலும் கூட, ஏனென்றால் சமூக ஊடக நெறிமுறைகளை பயன்படுத்தி நாங்கள் அதனை இங்கே காட்சிப்படுத்தவில்லை. அவ்வாறு அந்த காணொளி திகதி குறிப்பிடப்படவும் இல்லை, எந்த இடத்தில் நடைபெற்றது என்று குறிப்பிடப்படவும் இல்லை. அதாவது ஹமாஸ் வீரர்கள் முகமூடி அணிந்திருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. பொதுமக்களும் அங்கே வந்து அதனை பார்வையிடுவதையும் காணக்கூடியதாக இருக்கிறது. இந்த நேரத்தில் தான் ஒரு விடயத்தில் ஞாபகப்படுத்த வேண்டும், நிவாரண உதவியாளர்கள் என்ற போர்வையில் இஸ்ரேல் உளவாளிகளும் யுத்த காலத்தில் இருக்கிறார்கள் என்பதனை புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. எதுவாறாக இருந்த போதிலும் பலஸ்தீனத்தினுடைய ஹமாஸ் அமைப்பினுடைய செயற்பாடுகள் தொடர்பில் ஏதேனும் ஒரு முக்கிய தகவல்களை குறித்த நான்கு பேரும் இஸ்ரேலுக்கு வழங்கி இருக்கக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. வெளிவிடவில்லை, தகவல்கள் வெளிப்படுத்தப்படவில்லை. மேலதிகமாக எதேவாறாக இருந்த போதிலும் இதுவரை வழியாக இருக்கக்கூடிய பிரகாரம் ஒருவரினுடைய பெயர் மாத்திரம்தான் வெளிவந்திருக்கிறது. இதர மூன்று பேரும் யார், எந்தெந்த இடங்களில் இருக்கிறார்கள் என்பது தொடர்பில் இதுவரை தகவல்கள் வெளிப்படுத்தப்படவில்லை. ஆகவே ஹமாஸ் அமைப்பினுடைய உத்தியோகபூர்வ டெலிகிராம் அறிவிப்பினை இப்போது சர்வதேச செய்திகள் வெளிப்படுத்தி இருக்கின்றன. குறிப்பாக சர்வதேச செய்திகள் வெளியிட்டிருக்கின்றன. வெளிப்படுத்தப்பட்ட தகவல்களிலிருந்து தான் நாங்கள் உங்களுக்கு இந்த தகவல்களை வழங்கியிருக்கிறோம். எனவே அன்பான நேயர்களே, பலஸ்தீனத்தினுடைய ஹமாஸ் அமைப்பு உங்களுக்கு தெரியும், மிக நீண்ட காலமாக தன்னுடைய அதாவது பணைய கைதிகளாக பிடித்து வைத்திருக்கக்கூடியவர்களையும் மிக ஒழுக்கமாக நடாத்துகிறது. என்றாலும் இந்த இடத்திலே ஏன் அவர்கள் தூக்கிலிட்டார்கள் என்பதற்கான தெளிவான காரணமாக குறிப்பிடப்படுவது இஸ்ரேலுடன் தொடர்பினை பேணினார்கள், உளவு தகவல்களை வழங்கினார்கள் என்பதுதான். ஆகவே அதற்கான தண்டனையாகத்தான் அது வழங்கப்பட்டிருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் ஞாபகப்படுத்த வேண்டும். தொடர்ந்து மனைந்த நீங்கள் அன்பான நேயர்களே.